Manuel Valls, nouveau ministre des Outre-mer, une question pour vous au standard de France Inter de Jean-Noël. Bonjour.
Oui, bonjour France Inter et merci de me prendre à l'antenne. Je voudrais dire à Monsieur Valls qu'il a participé sous Hollande à la destruction de la gauche, qu'il a trahi le PS et son candidat Benoît Hamon, qu'il s'est exilé en Espagne et s'est fait jeter, qui cherche à se rallier à Macron et n'a pas été élu. Vous devriez avoir honte. Vous êtes le pire des traîtres, Monsieur Valls. Toute la France a honte de votre comportement. Vous êtes pire qu'un étron. Je vous souhaite le pire des Noëls.
Jean-Noël, s'il vous plaît, je vous coupe.
J'adore quand tu dis ça, j'adore.
ஃப்ரான்ஸில் வந்து பொலிட்டிக் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இது கட்சி வந்து கவர்ந்து வாக்கெடுப்பு நடத்தி நடத்தி அமைச்சரவை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியில் வந்து மனுவல் வால்ஸ்னு ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் யாருன்னு அவர் சொல்லப்போனால் நம்ம ஊரில் வந்து அமாவாசை மாதிரி அவர். அவர் வந்து எஸ்பைனில் பிறந்தவர். 1980லேயே பாலிடிக்ஸில் வந்தார். 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நேஷனாலிட்டி அவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் 1997 வந்து லியோனல் ஜோஸ்பான்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட பெரிய பொலிட்டீஷியன்கிட்ட இதாக இருக்கிறாரு, பர்சனல் செக்ரட்டரி மாதிரி. அப்புறமேல வந்து உங்களுக்கு மினிஸ்டர் தான் இன்டீரியர் அப்படின்னாக்கா வந்து அவர் தான் ஹோம் மினிஸ்டர் அண்டு வந்து ப்ரீமியர் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் கூட ஆகுறாரு. அவர் வந்து ஆக்சுவலாக வந்து பிரசிடென்ட் ஆகிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணார், ஒன்றும் கிடைக்கல. கடைசியில் என்ன பண்ணிட்டார், ஒரு பிறந்த ஒரு நாட்டுக்கே நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஒன்று பிடிக்கலன்ட்டு 2018 பார்சிலோனாவில் போய் மேயர் ஆகணும்னு ட்ரை பண்ணுறாரு. அதுவும் அவர் தோத்துட்டார். திருப்பி வராரு, இங்கே வராரு. அது எப்படி அவங்களுக்கு வந்து இங்கே இப்போ வந்து அவருக்கு வந்து மினிஸ்டர் எக்ஸ்டீரியர் ஓத்ருமேர்னுக்கு அதான் எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க இப்போ. ஸோ வந்து இது வந்து பாலிடிக்ஸ் வந்து எப்படி போகுதுன்னே தெரில. இப்போ நம்ம இந்தியன் பாலிடிக்ஸை விட மோசமாக போகுது இங்கே ஃப்ரான்ஸில். திருப்பி நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுத்து திருப்பி இந்த கவர்மெண்ட்டு நிற்குமா என்னான்னு இன்னும் தெரியல. இருக்கிறத இங்கே ஃப்ரான்ஸில் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இன்ஃப்ளேஷன் இருக்குது, செக்யூரிட்டி ப்ராப்ளம் இருக்குது, நிறைய இந்த ரெத்திரத்து வந்து அதில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது, நிறைய ரிஃபார்மேஷன் கொண்டு வரணும். அது எப்படி வந்து இந்த எப்படி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தெரியல. 2025 தான் தெரியும் எந்த மாதிரி நடக்க போகுதுன்னு. எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு. Thank you.